சிறுவர்களுக்கு ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை வழங்குவது தொடர்பாக பெற்றோர் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி அவர்களுக்கு ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை வழங்குவதால் பல்வேறு வகையான பிரச்சினைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் யாழ் தெல்லிப்பளையில் உயிரிழந்த தாயாரை மகன் கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தெல்லிப்பளையில் உள்ள வீடொன்றிலிருந்து நேற்று முன்தினம் குடும்ப பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டது. அதே பிரதேசத்தைச் சேர்ந்த 37 வயதுடைய பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா என கண்டறியும் நோக்குடன் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த மரணம் தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், தெல்லிப்பளை பகுதியில் வீடொன்றிலிருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டது. அதே நேரம் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் 16 வயதுடைய மகன் காணாமல் போயுள்ளார். அவரை போலீசார் தொடர்ந்தும் தேடி வருகின்றனர். சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் மகன் மொபைல் கேம்ஸ் எனப்படும் கையடக்க தொலைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையானவர் என தெரிய வந்துள்ளது. அத்துடன் 16 வயதுடைய மேற்படி சிறுவன் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கலாம். ஏனெனில் அவரது அறையில் சில சந்தேகத்துக்கிடமான வாசகங்கள் இரத்தத்தால் எழுதப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்தார். இதேவேளை சிறுவர்களுக்கு ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை வழங்குவது தொடர்பாக பெற்றோர் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.